P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தீபாவளிக்கு rajinikanth, kamalhaasan, vijayakanth, sathyaraj prabhu இவங்களோட திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திரைப்படங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிக வெற்றி கொடுத்தது, யாருக்கு மட்டமான தோல்வி கொடுத்தது என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் தளபதி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் மணிரத்னம். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி, சோபா மற்றும் பானுபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா தளபதி என்கிற நட்புக்கு இலக்கணமாகவும் மற்றும் தாய் தந்தை பாசமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தளபதியில் எதிரும் புதிருமாக மம்முட்டி இருப்பாங்க. ரெண்டு பேரும் நண்பனான பிறகு இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான கதைகளமாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட நடிப்பு மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த திரைப்படம் பத்து திரையரங்கில் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக கொண்டாடப்பட்டது. ரசிகர்களுக்கு அந்த தொண்ணூற்றி ஒன்றில் தீபாவளி பரிசாக கிடைக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே one seventy five days running ஆகி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நல்ல ஒரு தரமான ஒரு திரைப்படம். நட்புக்கு இலக்கணமாக எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தாய் தந்தை பாசம், குழந்தை பிறந்ததும் ட்ரெயினில் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. கிளைமேக்ஸ் வரல அம்மா அப்பா ஒன்று சேர்ந்து நிற்கிறது தான். அதில் அண்ணன் தம்பிக்கு நடக்கிற ஒரு பிரச்சனை மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு கதைகளம் கொண்டிருந்தாலும் ஆனால் கதை பெருசு. படத்தோட துல்லியமான பாடல்களும் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படம் மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்றது. மக்கள் ஆதரவு நல்ல செல்வாக்கு பெற்று இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நண்பனுக்கு எடுத்துக்காட்டான ஒரு திரைப்படமாகவும் இந்த திரைப்படத்தை கருதப்படுகிறது. மற்றும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தாய் தந்தை பாசமாக பிணைப்புகளாக கொண்ட அனாதையாக இருந்து கிளைமேக்ஸில் தன்னோட அம்மா அப்பா யாருன்னு தெரிஞ்சு அவங்கள தேடி போகிற ஒவ்வொரு பாடல் வரிகளும் இளையராஜா அவர்கள் அற்புதமாக கொடுத்திருப்பார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தளபதி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் தீபாவளி சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிரம்மா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே சுபாஷ். இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் தான் இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், பானுப்பிரியா மற்றும் குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பிரம்மா என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தோட கதைகளம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சத்யராஜ் அவர்களை கதைக்களத்தை பொறுத்த வரைக்குமே அவர் எப்படி நடிப்பார்னா அந்த கதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாணியில சூப்பராக அவரோட திரைப்படங்கள் எல்லாமே நடிப்பு திறமை உள்ளவர். இந்த திரைப்படத்தோட கதைகளும் தன்னோட மனைவி இறந்துடுவாங்கன்னு தெரிஞ்சு எந்த ஒரு இது இல்லாமல் மதுவுக்கு அடிமையாகி கவுண்டமணி பண்ணும் நக்கல் நையாண்டி மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். பானுப்பிரியா அவங்களுக்கும் சத்யராஜுக்கும் திருமணம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க டெல்லிக்கு போவாங்க. டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போகும்போது அந்த சமயத்தில் இறந்துருவாங்கன்னு செய்தி கேட்டதும், ஐயோ மனைவியோட இந்த குழந்தை குட்டின்னு வாழ முடியலன்னு நினைக்கும் போது அந்த இடத்துல அவங்க இறந்துருவாங்கன்னு நினைச்சிருவாங்க. சமயத்தில் இவர் ஒரு டிராயிங் மாஸ்டர், அந்த துல்லியமாக சின்ன வயசுல இருக்கும் பெரிய வயசுல ஒரு ஒரு வயசுல எப்படி இருப்பான்னு சொல்லக்கூடியவர். போலீஸ் அதை சொன்னோடனே வில்லங்கிட்ட அந்த கதையை இது பண்ணுவார். வில்லங்க வந்து இவங்க கூட சண்டை போடுவார். அதில் தொடர்ந்து கண்டினியூவாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதில் விஜயகுமார் வந்து குஷ்பு இருப்பாங்க. குஷ்புவை தேடி ஒரு படம் வரைவார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சொத்துக்கு அதிபர் யாருங்கும் போது அவங்கள திரும்ப லவ் பண்ணி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண சூழ்நிலை வரும்போது கிட்டத்தட்ட பானுப்பிரியா அவங்கள பொறுத்த வரைக்குமே இறந்துருக்க மாட்டாங்க. வில்லங்க துரத்தி வரும்போது அங்கங்கே இருந்து ஹாஸ்பிட்டல் வந்து கிளைமேக்ஸ்க்கு முன்ன கூட்டி கொஞ்சம் வருவாங்க. வந்ததும் சத்யராஜ் அதை பார்த்துருவார். என் மனைவி எடுங்க, குழந்தை வேணும், எல்லாமே வேணும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயகுமார் அவர்கள் குஷ்புவை கூட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு கதைகளும் பாடலும் சரி, நக்கல் நையாண்டி இவங்க ரெண்டு பேருமே கலக்கலாக எடுக்கப்பட்ட பிரம்மா திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வெள்ளி விழா ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படம் நூற்றி அறுபது நாள் கிட்ட கிட்டத்தட்ட ஓடி சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு தீபாவளி தினத்திற்கு ஒரு தங்க பரிசாக கொடுக்கப்பட்ட சத்யராஜ் அவர்களின் ஒரு சூப்பர் திரைப்படம் பிரம்மா நல்ல ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது அந்த சமயத்தில். அடுத்ததாக இளையதிலகம் பிரபு அவர்களின் தாலாட்டு கேக்குதம்மா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராஜ்கபூர் அவர்கள். இளையராஜா இசையில சூப்பரான ஒரு திரைப்படங்க. இளையதிலகம் பிரபு, கனகா மற்றும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் கவுண்டமணி அவங்களோட நக்கல் நையாண்டி குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நடிச்சிருப்பாங்க. பிரபு அவர்கள் கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஒரு விவளித்தனமாக இருந்திருந்தாலும் கனகா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட முறப்பொண்ணு, அந்த முறப்பொண்ணை திருமணம் பண்ணணும்னு வில்லன் கடத்தி கொண்டு வச்சிருப்பாங்க. அதில் திருமணம் பண்ணுவார் இளையதிலகம் பிரபு. திருமணம் பண்ணிட்டு அது குழந்தை வேணும்னு ஒரு ஆசைப்படும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாடல் வரணும், அண்ணனுக்கு அண்ணமாறு. அந்த பாட்டு கேட்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா இளையராஜா பாடல்களும் பிரபு திரைப்படங்களில் நிறைய பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் பாடலும் அமைஞ்சிருக்கும். அவங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பிரபு நிறைய ஊரில் உள்ளவங்களாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கதைகளத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை வேணும்னு சொல்லி பிரபு அடம்பிடிப்பார். கனகா பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறந்தா நம்ம இறந்துருவோமோன்னு ஒரு பயத்திலேயே வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சில்க் ஸ்மிதா வந்து இடையில டாக்டராக வந்து இப்படி இப்படின்னு தன்னோட வாழ்க்கையில் குத்து மதிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அது தாய் பாசமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அம்மா என்னும் கோவில் அந்த பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் ரெண்டு மூணு பாடல் சூப்பரான சூப்பர் ஹிட்டுங்க. பாடல் இந்த பாடலை பொறுத்த வரைக்குமே தாலாட்டு கேட்குதம்மா படத்திற்கு ஏற்றார் போல சூப்பராக இளையராஜா இசையில் அந்த இரண்டு பாடலுமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து ப படமும் திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வசூலையும் கொடுத்துருக்கு, நல்ல ஒரு ஹிட்டையும் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன தம்பி திரைப்படத்தை மாதிரியே தான் ஒரு சூப்பர் திரைப்படம் தாலாட்டு கேட்குதம்மா. பாடலும் சரி படமும் திரையரங்கில் நூறு நாள் ஓடி வெற்றி வாகை சூடிய ஒரு சூப்பர் திரைப்படமாக இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தீபாவளி பட்டாசு வெடியாக தாலாட்டு கேட்குதம்மா படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இளையதிலகம் பிரபு அவர்களின் நூறு நாள் வென்ற ஒரு சூப்பர் திரைப்படமாக அந்த தீபாவளி சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த திரைப்படத்தை நம்ம சொல்லலாம். ஏன்னா பாடலும் சரி படமும் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை பிறந்திருக்கும், இரட்டை குழந்தை. சந்தோஷப்படுவாங்க, கனகாவும் உயிரோடு இருப்பாங்க. அந்த பயத்தின் மையமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் ராஜகுமார் அவர்கள் இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பார். சூப்பர் ஹிட் திரைப்படம், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூறு நாள் திரையரங்களோடு தீபாவளி வெற்றி வாகை சூடிய திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் குணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சந்தன பாரதி இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் கமல், ரோஜினி மற்றும் ரேகா, கனகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களோட திரைப்படங்கள்லே குணா திரைப்படத்தோட ஒரு அதிசய பிறவி போல இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு வெகுளித்தனமான ஒரு கேரக்டரில் ரேகா பொறுத்த வரைக்குமே அவரை ரொம்ப விரும்புவாங்க. விரும்பி அதில் ஒரு பாடல்லாம் இந்த திரைப்படத்தில் இருக்கும். இந்த திரைப்படம் ஒரு ஃபேமஸான ஒரு பாடல் கொண்டு அபிராமி அபிராமி என்கிற அந்த குணா குகையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது ஒரு இதுடா என்னடா கதை, அந்த படத்தோட பாடல் தெரியும், படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி முரட்டுத்தனமாக இப்படி ஒரு நடிப்பு யாரும் நடிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு வெற்றி தான். அதனைத் தொடர்ந்து கேப்டன் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மனோபாலா இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, திலகன் மற்றும் மன்சூர் அலிகான் போன்ற பலர் ஆனந்தராஜ் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் அவர்கள் ஒரு சூப்பரான கதாபாத்திரத்தில் நல்லா நடிச்சிருப்பார். வில்லனாக இருக்க மாட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் இதை மையமாக, கன்னியாகுமரி மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன் சொல்லி ஒரு இதாக வசனங்கள் கேப்டன் பேசுவார். திலகன்கிட்ட கீழ் ஜாதிக்காரனா ஒரு ஒருத்தன் தொழில் செய்கிறது, அந்த வசனம் தேட்டரில் அனல் பறந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு என்ன சொல்கிறது, சராசரியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சரியாக போகலன்னு தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தில் அந்த ஓணத்துக்கு உள்ள பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் ரெண்டு மூணு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஃபைட்டும் சூப்பராக அமைஞ்ச படம். இந்த திரைப்படத்தை ஏன் சரியாக போகலைன்னு கரெக்டான இதுகள் தெரியல. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு அவரேஜாகவும் அமைஞ்ச ஒரு திரைப்படம் மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் அமைந்தது தீபாவளி டயத்தில். Okay friends, super star Rajinikanth, captain Vijayakanth, Kamalhaasan, Sathyaraj மற்றும் பிரபு இவங்களோட திரைப்படங்களில் தீபாவளி தினத்தில் யார் அதிகமாக வெற்றி பெற்றார் தோல்வி பெற்றார்னு உங்களுக்கு தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தரவான முறையில் ஒரு பட்டியல் நான் கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு.